அது அது உள்ளே போயிடுச்சா?
உள்ளெல்லாம் போதா இது வாசல் வரைக்கும் இது வரைக்கும் வந்துருச்சு தண்ணி.
ஆ, இப்போ இன்னைக்கு நைட்டு நல்ல மழை வந்தால் உள்ளே வந்துடுமா?
ஆமாம்,
ஆமாம், வந்துடும்.
ஆ,
தண்ணி வந்ததுன்னா ஃபுல்லாக
ஃபுல்லாக வந்துடும். செட்டாகலாம் வந்து போச்சு.
இல்லை, ஒரு சி ஒரு சின்ன மழைக்கால தண்ணி வந்துடுமா?
பார்த்தனா வழுக்கும், வழுக்கும் பார்த்துக்கோ.
வழுக்குதா? ஓ.
ஆமாம், வழுக்கும்.
இந்த இடம் வலிக்கு விடும், கொஞ்சம் பார்த்து
இப்போ நே நேற்று இருந்து பெய்த மழையில் நைட்டு ஒன்றும் மழை பெய்யாலும் வரல. நேற்று முந்தா நாள் பெஞ்ச மழையில் காலையில் ஃபுல்லாக ஒரே தண்ணியாக இருந்தது இல்லையா?
தண்ணி எடுத்ததால வந்து இப்போ தண்ணி இல்லாமல் இருக்குது, இல்லை தண்ணியோட தான் இருக்கும்.
தண்ணி யார் எடுத்தா?
இந்த பக்கம் தான் தண்ணி, இந்த பக்கம்
இவர் ஃபோன் பண்ணி சொன்னா வந்து எடுத்தாங்களா? இப்போ ஒவ்வொரு மழையிலும் தண்ணி வந்துருமா? சின்ன மழை வந்தாலும் தண்ணி வந்துடும். ஏன் அப்படி வருது இந்த இடத்து மட்டும்?
பக்கத்தில் மைதானம் நிற்கிது இல்லையா, அந்த தண்ணி காலியாக இருக்கிறதால அந்த தண்ணி நிரம்பி அப்படி இந்த பக்கம் வந்துடும்.
அந்த இடம் காலி இடத்துனால ஒவ்வொரு இடம் வந்துடுது. சரி சரி சரி.
பார்த்து வாங்க. வலி
ஆ ஆ சரிண்ணா சரிண்ணா.
பயங்கரம் வழுக்குதுங்க, வழுக்குது.
ம் ம் அதான் அது நேற்று ஃபுல்லாக தான் மழை தண்ணி இருந்தது.
டிராக்டர் வச்சு ரெண்டு டிராக்டர் வச்சு ஃபுல்லாக ஏற்றி ரெண்டு ரெண்டு நாளாக.
ம் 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 அது பாத்ரூமில் தண்ணி போயிடுச்சா அதில்?
ஆமாம், ஃபுல்லாக
தண்ணி லெவல் வந்து அது குறைஞ்சாதான் குறையும்.
ஆ
வெயில் அடித்தா தான் இது குறையும் ஃபுல்லாக.
எல்லாமே எல்லாம்.
ம் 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 ம்
கட் பண்ண சொல்லலாம்ண்ணா.
ட்ரைனேஜ் லைன் கிடையாது, காவாங்க லைன் கிடையாது.
ஆ,
ஆமாம், ஒரு கிரௌண்டு கொஞ்சம் கூட.
இந்த ஏரியா அதுக்கு அடுத்து ஏரியா பின்னாடி ஏரியா.
ஆமாம், அந்தாண்ட
அதுக்கப்புறம் ஒரு தெரு வரும்.
ஆ,
அதுக்கப்புறம் தான் ஏரி வரும். ரெண்டு தெரு வரும்.
தண்ணி கீழே ஊற்றா வருதா? அப்படி மழை மழை தண்ணி தான்.
ஊற்றலாம் வராது.
ஆ,
மழை பெஞ்சாதான் தண்ணி நிற்கும்.
அந்த பக்கத்து அப்பார்ட்மெண்ட்லேருந்து பக்கத்து இடத்துல உள்ள வராது, இங்கே வர தண்ணி தான்.
ஆமாம்.
சரி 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 சரி. இது ஒரு வீடியோ எடுங்க. உங்கள் பேருங்கண்ணா?
ராஜேஷ் கொத்தனார்.
அது என்ன பண்ணுறீங்கண்ணா? ஓகே, இது உங்கள் சொந்த வீடா வாடகை வீடா?
வாடகை தான்.
வாடகை. எத்தனை எத்தனை வருஷமாக இருக்கிறீங்க?
நான் இப்போ தான் ஒரு ரெண்டு வருஷமாக தான்
ரெண்டு வருஷமாக இருக்கிறேன். ஆனால் தண்ணி வந்தால் உள்ளே வந்துடும்.
ஆமாம்.
சரியாண்ணா? பிஜேபி சார்பில் ஒரு சின்ன ஒரு உதவி. ஓகேண்ணா?
ஆ சரி.
துப்பட போட்டுருக்கீங்களே, வாங்க.
ஐயோ, நைட்டியோட இருக்க நான் தான் கொடுங்கண்ணா.
ஓ, ஒரு
இல்லை பரவாயில்ல, ஃபோன் எடுக்கிறீங்க, அதனால தான்.
துப்பட போட்டீங்க. நேற்று வரும்போது ஒரே தண்ணியாக இருந்தது, எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நேற்று ரொம்ப ரொம்ப ஒரு வாரமாக இப்படி தான் கஷ்டப்படுறோம் நாங்கள்.
ஓகே, ஒரு சின்ன உதவி. ஓகேவா?
ம்
மழை வந்தாச்சுன்னா நாங்களும் ஏதாவது போலி இது காரணம் ஃபோன் பண்ணி சரி பண்ணுறோம்.
ம்
இதுதான் எங்கள் ஒரு சின்ன உதவி. ஓகேவா? பிஜேபி சார்பில், பாரதிய ஜனதா கட்சி சார்பில் ஒரு சின்ன உதவி செய்கிறோம். ஓகேவா?
ஆ ஆ சரி
தண்ணி வந்துச்சுன்னா ஃபோன் பண்ணுங்க. ஓகே, எதாக இருந்தாலும் நைட் வந்தால் கூட எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் உடனே அதுக்கு என்ன பண்ணித்தரோம். ஓகேண்ணா?
சரி.
ஆனால் நீங்கள் பூத்தில் வந்தீங்கல்ல?
ஆமாம்.
ஆமாம், நல்லா இருக்கீங்களா? சரி சரி. ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாங்க.